முருகரோட அறுபடை வீடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அறுபடை வீடுல இல்லாத மூன்று படை வீடை இந்த வீடை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுவும் முருகர் ஆள்ற ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மூணு கோயிலை பொறுத்த வரைக்கும் முருகர் உயிரோட்டமானவர் அப்படின்னே சொல்லுவாங்க. சிற்பி ரொம்ப அதிசயமாக செய்யப்பட்ட சிற்பங்களில் இந்த மூணு சிற்பமும் ஒரே மாதிரியான அமைப்பில் மூன்று வெவ்வேறு இடத்துல இந்த கோவில்களில் இருக்கும். இந்த கோவிலோட அட்ரஸ்ஸு, இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், வழி, பஸ்ஸுலேருந்து அது கூடவே இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருப்பாங்க, என்னன்னைக்கெல்லாம் இந்த கோவில்கள்லாம் விசேஷம் அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோக்களில் முழுசாக நம்ம பார்த்துடலாம் வாங்க. இந்த கோவில் எட்டுக்குடி. எட்டுக்குடியில் உள்ள முருகர் பிரம்மாண்டமான முருகர், உயிரோட்டமான முருகர். இந்த கோவிலை பண்ணும்போது மயில் பறந்து போணுச்சாம். அதாவது இந்த கோவிலில் உள்ள முருகர் அமர்ந்திருக்கிற மயிலை செய்யும்போது மயில் அமர்ந்து போணுச்சாம். அதை பிடிக்கிறதுக்காக எட்டி பிடிச்சதுனால இந்த கோவில் எட்டுக்குடி அப்படின்னு காலப்போக்கில் மருவி முன்னாடி எட்டி பிடி அப்படின்னு இருந்ததாகவும் சொல்லுவாங்க. இந்த கோவிலில் உள்ள முருகர் உயிரோட்டமான முருகர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த முருகர் எந்த வகையில் எத்தனாவது உயிரோட்டமான முருகர் அப்படின்னா ரெண்டாவது உயிரோட்டமான முருகர். இவருக்கு முன்னாடி ஒரு உயிரோட்டமான முருகர் இருக்காரு, இவருக்கு அப்புறம் ஒரு உயிரோட்டமான முருகர் இருக்காரு. அவங்களெல்லாம் வரிசையாக நம்ம பார்க்க தான் போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட ஊர் எட்டுக்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும்னா எல்லா கோவிலுக்கு வர டைமிங்கில் தான் வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு விசேஷமான பூஜை இருக்குது. என்ன அப்படின்னா மூணு நாள் அபிஷேகம் பாலில் பண்ணுவாங்களாம். அந்த மூணு நாளுமே இந்த கோவிலோட வாயில், நுழைவாயில் நைட்டு கூட சாத்த மாட்டாங்களாம். இரவு முழுக்க கூட திறந்திருக்கும். பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இங்கே உள்ள முருகரை பார்த்துட்டு போகிறது அதிசயத்துலேயும் அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாட்கள் என்ன அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, அதுக்கு முந்தைய நாள், அதற்கு பிந்தைய நாள், இந்த மூணு நாளுமே இந்த கோவில் திறந்திருக்கும். அப்போ நீங்கள் போனீங்கன்னா முருகரை தாராளமாக தரிசிச்சுட்டு வரலாங்க. மற்ற நாளில் நீங்கள் போகணும் அப்படின்னா காலையில் எல்லா கோவில் டைமிங் மாதிரி தான், ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். பன்னெண்டு மணிக்கு அப்புறம் மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் நடை எப்போ திறப்பாங்கன்னா நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும். இடையில இங்கே அன்னதானமும் போடுவாங்க. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளார அன்னதானம் இந்த கோவில்லே உண்டு. கோவில் ஓகே, இங்கே உள்ள முருகர் பற்றி பார்த்துடலாமா? இங்கே உள்ள முருகர் நம்ம என்னவா மனசில் நினச்சிக்கிட்டு பார்க்குறோமோ அப்படியே காட்சி தருவாராம். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் குழந்தையா இவரை நினச்சி பார்த்தீங்கன்னா குழந்தை ரூபத்தில் உங்களுக்கு காட்சி தருவார். முதியவராக நினச்சி பார்த்தீங்கன்னா முதியவர் ரூபத்தில் காட்சி தருவார். அதை மாதிரி எந்த ரூபத்தில் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ரூபத்தில் உங்கள் கண்ணுக்கு காட்சி தருவார். இங்கே உள்ள முருகருக்கு சிறப்பு இருக்கிற மாதிரி இங்கே ஒரு சித்தருக்கும் சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா பதினெண்டு சித்தர்களில் ஒருவரான வால்மீகி, அதாவது ராமாயணத்தை எழுதின வால்மீகிக்கு இங்கே ஜீவசமாதி உண்டு. அது ரொம்பவுமே அபூர்வமான விஷயம். அவ்வளோ தூரத்துலேருந்து அவருக்கு இங்கே வந்து ஜீவசமாதி அப்படின்றது பிரம்மாண்டமான விஷயம். வன்னி மரத்துக்கு கீழே இவரோட சமாதியை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் பஸ்ஸில் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா காலையில் ஆறரை மணிக்கு கும்பகோணத்தில் இருந்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஆர்எஸ் மணி அப்படின்ற ஒரு பஸ் போகுங்க. அது இந்த எட்டுக்குடியை தாண்டி தான் போகும். எந்தெந்த வழியில் போகும் அப்படின்னா கும்பகோணம், நாச்சியார் கோவில், அப்புறம் குடவாசல், திருவாரூர், அந்த வழியில் எட்டுக்குடி போயிடும். உள்ளார புகுந்து போயிடும். எட்டுக்குடியில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேறு பஸ்ஸில் கூட வந்துக்கலாம். இந்த கோவிலுக்கு முன்னாடி சிற்பமுனி ஒரு சிற்பம் செய்தாரு அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அந்த சிற்பம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கல் சிங்கார வடிவேலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிக்கலில் போனால் எல்லா சிக்கலும் சரி பண்ணிடுவார் சிங்கார வடிவேலர் அப்படின்றது இப்போ வரைக்குமே நம்பப்படுற ஒரு உண்மை. எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டத்தில் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் வந்திருக்கும். அந்த சந்தேகத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்பயும் சிக்கல் சிங்கார வடிவேலர் ஒரு விஷயத்த நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார். அது என்ன அப்படின்னா சூரனை வதைக்கிறதுக்கு வேலை சிக்கல்லேருந்து தான் வரும். அதாவது வேலை சிக்கலில் தான் அவர் வாங்குவார். சிக்கல் அந்த நாளில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வேலை வாங்கினதுக்கப்புறம் அங்கே உள்ள அறையே வேர்த்து குலுங்கும். அது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க அதிசயமாகவே பார்க்கப்படுறாங்க. எல்லா நாளும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதை மாதிரி விஷயம்லாம் நடக்கவே நடக்காது. ஆனால் என்னைக்கு அவர் வேலை அவங்க அம்மா கிட்டேருந்து அந்த கையில் வாங்குறாரோ அன்னைக்கு வேர்த்து ஊற்றும் அந்த இடமே. ரொம்ப அழகான காட்சியில் அவ்வளோ அழகாக அங்கே நீங்கள் அதை தரிசிக்கலாம். அப்போ புரியும் கடவுள் இருக்காரு அப்படின்னு. அந்த காட்சியை இப்போ வரைக்கும் ஆதி காலத்துலேருந்து காட்சிப்படுத்தப்பட்டுட்டு இருக்க ஒரே இடமா சிக்கல் சிங்கார வடிவேலர் இருக்கிற சிக்கல்ல நீங்கள் பார்க்கலாம். சிக்கல்ல இவ்வளோ அழகா ஒரு சிற்பத்தை பண்ணி முடிச்சிடறாரு சிற்பமுனி. முத்தரசன் சும்மா விடுவாரா? அவரும் ஒரு சோழர் தான். அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சிற்பி இதுக்கப்புறம் இதை மாதிரி வேற எங்கேயும் சிற்பம் பண்ணிடவே கூடாது, ஒரே ஒரு சிற்பம் தான் இருக்கணும், அது இங்கே மட்டும்தான் இருக்கணும், என்னோட நாட்டில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிற்பியோட ரெண்டு பெரு விரல்களையுமே வெட்டிடுறாரு. அதுக்கப்புறமும் சிற்பி ரெண்டு சிற்பத்தை பண்ணார். அந்த ரெண்டு சிற்பத்தில் ஒன்று தான் முதல்ல நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னா எட்டுக்குடியில் உள்ள வேலவர், இன்னொன்று எண்கள்ல உள்ள முருகர். இந்த கோவிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? எந்த கோவில் அப்படின்னா சிக்கல் சிங்கார வடிவேலரை பார்க்கணும்னா நம்ம எந்த பேருந்துல போகலாம் அப்படின்றத பார்க்கலாம். சிக்கல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் கீழ்வேலூர் அப்படின்ற ஊர் வழியாக போகும்போது சிக்கல் வரும். திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் ரெண்டு மூணு வழியில் போவாங்க. நீங்கள் எந்த வழியில் போகணும் அப்படின்னா கீழ்வேலூர் அப்படின்ற வழியில் போனீங்கன்னா இந்த சிக்கலை ஈஸியாக அடைஞ்சிடலாம். இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில் திறந்திருக்க நேரத்தில் தான் திறந்திருக்கும். ஆனால் அந்த சோ சூரசம்ஹாரத்துக்கு முதல் நாள் இங்கே வேல் வாங்குற அன்னைக்கு எப்பயுமே திறந்திருக்கும் அப்படின்றாங்க. முருகருக்கு உகந்த நாள் கார்த்திகை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் இந்த கோவில் எப்போதும் திறந்திருக்கிறது வழக்கம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போ நம்ம எண்கண் போயிடலாமா? வாங்க, எண்கண்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோ கூடயே சேர்த்து பார்த்துடலாம். எண்கண்ல மூணாவதாக செய்யப்பட்ட முருகர் இருக்கார். இவரும் உயிரோட்டமான முருகர் அப்படின்னே சொல்லலாம். என்னோட கண்ணு அப்படின்னு சிற்பமுனி கத்துனதுனால தான் இங்கே உள்ள ஈசனுக்கு எண்கண் அப்படின்னு பேரே வந்துச்சான். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்கண்ல உள்ள முருகர் சிற்பத்தை வடிவமைக்கும் போது சிற்பமுனிக்கு கையில் ரெண்டு பெருவிரலும் கிடையாது, கண்ணும் கிடையாது. கண் எப்படி போச்சு அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. கண் எப்படி போச்சு அப்படின்னா, எட்டுக்குடியில் முருகரை செஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்த அரசன் கண்ணை பிடுங்கிட்டாரு. இதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு சிற்பத்தை வேற எங்கேயும் நீ பார்த்து தானே செய்கிற, விரலை வெட்டினாலும் சிற்பத்தை செஞ்சிடற, கண்ணு இல்லைன்னா எப்படி செய்வ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணையும் பிடுங்கிடுறாரு. கண் இல்லாமலே ஒரு பெண்ணோட உதவியால் இங்கே உள்ள சிற்பத்தை அவர் பண்ணதா சொல்லப்படுவாங்க. அந்த சிற்பம் இப்பயும் உயிரோட்டமாக இதே இடத்துல இருக்குது அப்படின்றது ரொம்ப அழகாக தெரிவிக்கப்படுற உண்மைகள். எண்கண் கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே அழகான காட்சியில் கருங்கல்லால் ஆளப்பட்ட கோவிலாக அந்த கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு மொத்தம் ரெண்டு நுழைவாயில். வெளியிலேருந்து நீங்கள் போகும்போது வெளியில் இடதுபுறத்தில் பெருமாளோட சன்னதியோடு தான் இந்த கோவில் ஆரம்பிக்கும். மாலனும் வேலனும் ஒன்றா இருக்கிற கோவிலில் சிக்கல் சிங்கார வடிவேலர் கோவில் ஒன்று. இந்த கோவிலும் மாலனும் வேலனும் ஒன்றா தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான் அப்படின்றதுனால முருகருக்கும் விஷ்ணுவுக்கும் ரொம்ப உகந்து போகும் அப்படின்றதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற கோவிலில் இந்த கோவில்களும் விசேஷம். இந்த எண்கண் முருகன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இழந்த எல்லாத்தையுமே இங்கே உள்ள முருகர் நமக்கு மீட்டு தருவாராம். அப்படியாப்பட்ட முருகரை தான் இங்கே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. எண்கண்ணில் தான் சிற்பமுனி, அதாவது இந்த மூணு கோவில்களையும் கட்டின மூணு கோவில்களில் உள்ள முருகரையும் உயிரோட்டமாக செதுக்குன சிற்ப முனியோட சமாதி இருக்குது அப்படின்றாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு பேருந்து தாங்க இருக்குது. என்ன பேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்கண் அப்படின்னு போட்டே அந்த பேருந்து இருக்கும். காலையில் ஏழரை மணிக்கு அங்கே கும்பகோணத்துலேருந்து எடுப்பாங்க. ஏழு மணிலேருந்தே எப்போ வேணாலும் எடுப்பாங்க. இப்போல்லாம் ஏழரை மணிக்கு எடுப்பாங்க. மதியானம் மூணே மூணு அஞ்சு போல் அந்த பேருந்து கும்பகோணத்துலேருந்து கிளம்பும். இதுக்கு இடையில போயிட்டு போயிட்டு வரும். எண்கண் டு கும்பகோணம் போயிட்டு போயிட்டு இந்த பேருந்து வரும். எண்கண்ணா எண்கண் மட்டும் போகாது. எண்கண் வழியாக அம்மையப்பன் போய் திருவாரூர் போயிட்டு திரும்பி வரும். ஒரு மணி நேரம் கேப் இருக்கும். அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த கோவிலை கண்டிப்பாக நீங்கள் சுற்றி பார்க்கவே முடியாது. அதனால முடிஞ்ச அளவு பைக் எடுத்துகிட்டு போகிறதோ இல்லை வேறு எதுலையாச்சும் போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னே நான் சொல்லுவேன். இல்லை நீங்கள் பேருந்தில் தான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் போயிட்டீங்கன்னா மதியான பஸ்ஸுக்கு நீங்கள் வந்துடலாங்க. வேறு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்கண் நுழைவாயில், அதாவது கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற வழியில தான் எண்கண் இருக்கும். ஆனால் உள்ளார ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் எண்கண் இருக்கும். இந்த கோவில் எப்பப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்கள் மாதிரி எல்லா நாட்களையும் திறந்திருக்கிற எல்லா கோவில்கள் மாதிரியும் இந்த கோவில் ஆறு டு பன்னெண்டு, அதுக்கப்புறம் நாலு டு எட்டு திறந்திருக்கும். மற்ற நாட்கள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை அப்போ முழுக்க முழுக்க திறந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நான் போயிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். அர்ச்சகர் மட்டும்தான் மாறுவாங்க, முருகரை மா திரை போட மாட்டாங்க, சாத்தி வைக்க மாட்டாங்க, திறந்திருக்கும் முழுக்க முழுக்க. கார்த்திகைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை, அங்கேயே சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. அவ்வளோ பிரார்த்தனைகள் இந்த இடத்துல முருகர் நிறைவேற்றி வச்சிருக்காரு அப்படின்றது நம்ம அங்கே போனதுக்கு அப்புறமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட வேண்டுதலும் வேண்டிக்கிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு இருப்பாங்க. பார்க்கும்போதே நல்லாயிருக்கும், ஓகே பாசிட்டிவாக இருக்கும் அந்த வைப்பு.
உயிரோட்டமான மூணு முருகரையும் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏதாச்சும் ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும். இதுக்கப்புறம் இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.